ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். aandaal தன்னுடைய 17வது பாசுரமான அம்பரமே தண்ணீரில் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா அப்படின்னு குறிப்பிடுறார். யார் அந்த செல்வன்? அது இல்லாம நற்செல்வன் தங்காய் அப்படின்றதையும் முன்னமே பாசுரத்துல குறிப்பிடுறார். அந்த நற்செல்வன் யார், செல்வன் யார்? ஏன் செல்வனை நற்செல்வன் அப்படின்னு சொல்லல அப்படின்னு பார்க்கலாம். எப்போ கண்ணனெம்பெருமான் அவதாரம் பண்ணணும், வசுதேவருக்கும் தேவகிக்கும் அவதாரம் செய்ய போகிறான். எப்போ அவ ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததோ, கம்சன் தேரோட்டியா வரான். வரும்போது ஒரு அசரீரி சொல்றது, மூடனே முட்டாளே, இவளுடைய கர்ப்பத்திலிருந்து 8வது குழந்தை உனக்கு யமனாக அமையும் அப்படின்னு சொல்ல அவன் வாழையுருவி வதம் செய்யணும்னு பார்க்கறான். அப்போ வசுதேவர் கேட்டுக்கிறார், நான் குழந்தைகளையே கொடுத்துட்றேன், அதனால இவளை கொல்லாதே அப்படின்னு. இப்போ ஒரு சிறையில் அடைச்சிருக்கான் ரெண்டு பேரையும். முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, 3, 6 குழந்தைகளையும் பிறக்கிறது. ஆனா 6 குழந்தைகளையும் கம்சன் கொன்று விடுகிறான். ஏழாவதாக பலராமன் அவதரிக்கிறான். பலராமன் தேவகியோட கர்ப்பத்தில் அவதரிச்சு அங்கிருந்து ரோஹிணியின் கர்ப்பத்திற்கு மாற்றப்படுகிறான். அடுத்தது எட்டாவதாக கண்ணனம்பெருமான் அவதரித்தார் அப்படிங்கிறத பார்க்கணும். இது அதனாலதான் அவருக்கு பேர் என்ன, சங்கர்ஷணன். பலராமனுடைய பேர் சங்கர்ஷணன். ஒரு கர்ப்பத்தை மாற்றியவர், கர்ப்பத்திலிருந்து ஒரு கர்ப்பத்திலிருந்து இன்னொரு கர்ப்பத்துக்கு போனவர். அப்படிப்பட்ட இந்த பலராமனை இங்கு aandaal செல்வா, செம்பொற் கழலடி செல்வா, அவனுடைய கழலடி, அவனுடைய திருவடியை பற்றி பெருமையாக பேசுகிறாள் aandaal. ஏன் அப்படின்னா, அந்த கர்ப்பத்தில எப்போ இந்த பலராமன் காலடி வைத்து விட்டு இன்னொரு கர்ப்பத்திற்கு சென்றானோ அந்த கர்ப்பம் ஒரு புனிதமடைந்து கண்ணனெம்பெருமான் அவதரிக்கக்கூடிய இடமாக மாறியது. அதற்கு பெருமை. ஒரு ராசியான திருவடி அவனுடைய திருவடி. அதனால்தான் aandaal இங்கு செம்பொற்கழலடி செல்வா அப்படின்னு குறிப்பிடுறான். ஆனா லக்ஷ்மணனை குறிப்பிடும் போது நற்செல்வன் தங்காய், நற்செல்வன் அப்படின்றத குறிப்பிடுறான். ஏன் அவன் நற்செல்வனாக இருந்து பலராமன் வெறும் செல்வனாக ஆனான்? aandaal குறிப்பிடுறதுல அந்த அளவுக்கு உட்பொருளையும் வைத்து குறிப்பிடுகிறாள். ஏன்னா பலராமன் கைங்கரியம் பண்ணவில்லை. என்ன கைங்கரியம் பண்ணல? அங்க பாட்டுல தூங்கிட்டு இருந்தான். ஆனா லக்ஷ்மணன் அப்படி அல்ல. அந்த ராமாயணத்திலும் கைங்கரியம் தான் அதுதான் லக்ஷ்மணன் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. அந்த பாடல்ல சொல்லும் போதும் அங்கு சொல்லப்பட்ட அந்த நற்செல்வன் கறவைகள் தன்னுடைய நித்திய காரியத்தை செய்து கொண்டே இருந்தான். எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் நித்திய காரியத்தை, நித்திய அனுஷ்டானங்களை சரணாகதி செய்த பின்னும் செய்து கொண்டே இருந்தான். அதனால்தான் aandaal அவனை நற்செல்வன் சொன்னார். நற்செல்வன்னா லக்ஷ்மணன், லக்ஷ்மி சம்பன்னஹா லக்ஷ்மணஹா.
லக்ஷ்மணன் செல்வத்தினை உடையவன், நற்செல்வத்தினை உடையவன், கைங்கரியம் என்னும் செல்வத்தினை உடையவன். அதனால்தான் அங்கு aandaal நற்செல்வன் என்று சொன்னாள். இந்த இடத்துல பலராமன் என்ன பண்ணா, அவன் எம்பெருமான் தூங்குவதற்கு இவன் முழித்து கொண்டிருக்க வேண்டும், இவனும் தூங்கிட்டான். அந்த கைங்கரியத்திலிருந்து தவறிவிட்டதனால் இங்கு aandaal இவனை செல்வன் என்று சொல்லுகிறாள். அது மட்டும் இல்லை, அவ்வளவு அழகா, ஆனா விட்டே கொடுக்கல பாருங்க. செம்பொற்கழலடி செல்வன் அப்படிங்கிறா. அவனுடைய கால் சாதாரணமா ஒரு ராசியான கால், அப்படிப்பட்ட காலினையுடைய செல்வனே அப்படின்னு குறிப்பிடுறார். நற்செல்வன் லக்ஷ்மணன், செல்வன் பலராமன் அப்படிங்கிறத இதுல நம்மால தெரிஞ்சுக்க முடியுது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. aandaal திருவடிகளே சரணம்.